வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. தமிழக வரலாற்றிலே, ஏன் இந்திய முஸ்லிம்களின் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக மிகுந்த எழுச்சியுடன் நடைபெறக்கூடிய இந்த ஷரியத் பாதுகாப்பு மாநாட்டிலே பங்கு கொண்டு உரையாற்றிவிட்டு சென்றிருக்கின்ற தமிழகத்தின் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களே, எனக்கு பிறகு இங்கே எழுச்சி உரை ஆற்றவிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களே, சமுதாய கட்சிகள் மற்றும் அமைப்புகளினுடைய தலைவர் பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உலகத்திலே வெல்ல முடியாத ஒரு போர் வீரனாக நெப்போலியன் கருதப்பட்டான். ஆனால் அந்த நெப்போலியனுக்கு ஒரு வாட்டர்லூ இருந்தது. வாட்டர்லூ என்ற இடத்திலே நடைபெற்ற போரிலே நெப்போலியன் படுதோல்வி அடைந்தான். அதே போன்றுதான் இரண்டாயிரத்தி பதினாலிலே ஆட்சிக்கு வந்து முதலிலே லவ் ஜிஹாது, பிறகு கர்வாபசி, அதற்கு பிறகு மாட்டிறைச்சி பிரச்சனை, அதற்கு பிறகு உலக புகழ்பெற்ற இஸ்லாமிய அறிஞர் ஜாக்கிர் நாயக் மீதான நடவடிக்கை, அதை தொடர்ந்து பொது சிவில் சட்டத்தை இந்த நாட்டிலே அமல்படுத்தக்கூடிய ஒரு நிலையில திரண்டு எழுந்தது முஸ்லிம் சமுதாயம் இந்தியா முழுவதும். அதில் சற்று வேறுபாட்டோடு எழுந்து நின்று இந்தியாவே இன்று தமிழகத்தை திரும்பி பார்க்கக்கூடிய வகையில தமிழ்நாடு அனைத்து அற முஸ்லிம் இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளினுடைய கூட்டமைப்பு மதிநுட்பத்துடன் தமிழகத்திலே பாஜகவை தவிர பாஜகவை தனிமைப்படுத்தக்கூடிய ஒரு முடிவை எடுத்து அனைத்து அரசியல் கட்சிகள் மூலமாக அனைத்து அரசியல் கட்சிகளையும் சந்தித்து பொது சிவில் சட்டத்தை முஸ்லிம் தனியார் சட்டத்தில் சட்டபூர்வமாக என்ற பெயரிலே சட்டவிரோதமாக கை வைப்பதை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு ஆதரவு தளத்தை அமைத்தோம். இன்று அதனுடைய எதிரொலியாக இந்த மாநாடு நடைபெறுகின்றது. ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளும் சேர்ந்தது. Mister Modi, this is going to be your Waterloo.
மோடி அவர்களே, இதுதான் அன்று வெல்ல முடியாத நெப்போலியன் போனப்பாட்டுக்கு வாட்டர்லூ அவனை மண்ணை கவ்வ வைத்ததோ, அதே போல மோடியும் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் பாசிசத்தையும் மண்ணை கவ்வ வைப்பதற்கான ஒரு தொடக்கம் சென்னையிலே இன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. அருமை சகோதரர்களே, இந்த பொது சிவில் சட்டம் தொடர்பாக இந்த மேடையிலும் சரி, தமிழகத்தினுடைய பல்வேறு பெரும் நகரங்களிலே, மாவட்ட தலைநகரங்களிலே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கக்கூடிய மாநாடுகளிலே பல்வேறு சமுதாய தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் பல்வேறு வகையிலே பேசிவிட்டார்கள். ஒன்றை மட்டும் நான் இங்கே எடுத்துரைக்க விரும்புகின்றேன். இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு என்பது அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிள் என்று சொல்லப்படக்கூடிய முன்னுரையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்தியாவை ஒரு மத சார்புள்ள நாடாக, ஒரு சங்க பரிவார் விரும்பக்கூடிய பாசிச நாடாக மாற்றுவதுதான் டெல்லியிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய நோக்கம். எனக்கு முன்னர் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்வர் ராஜா சில கருத்துக்களை சொன்னார். இந்த செக்குலரிசத்தை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து எடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே நடைபெற்ற விவாதங்களை பற்றி சொன்னார். ஒரு பக்கம் விவாதம் நடைபெற்ற அதே சூழலிலே ஒரு குடியரசு தினத்தன்று மத்திய அரசாங்கத்தின் சார்பாக வெளியிடப்பட்ட விளம்பரத்திலே அந்த பிரியாம்பிள்ல செக்குலரிசம் என்ற அந்த வார்த்தையை அடித்துவிட்டு வெளியிட்டார்கள் என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். ஆனால் நாம் மனந்தளர தேவையில்லை, அஞ்ச தேவையில்லை. உண்மையான முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்தால் நிச்சயமாக நாம் தான் மேலோங்கி இருப்போம் என்பதற்கு நான் சொல்லக்கூடிய கருத்தல்ல. வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் மூமினீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். நீங்கள் அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம். நீங்கள் உண்மையான முஸ்லிம்களாக இருந்தால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள் என்று மிக தெளிவாக குறிப்பிடுகின்றான். இதை ஏன் நான் இங்கே சொல்கின்றேன் என்றால், நிச்சயமாக எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் எல்லாம் சொன்னது போன்று இங்கே முஸ்லிம் பர்சனல் லாவை முஸ்லிம் பர்சனல் லால கை வைப்பதற்காக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மிகப்பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதைதான் இனிகோ என்னுடைய அன்பு நண்பர் இனிகோ இருதயராஜும் இங்கே சொன்னார். சென்னையிலே முஸ்லிம் பர்சனல் லா என்றால் என்ன, தலாக் என்றால் என்ன, குலா என்றால் என்ன, இஸ்லாம் எத்தகைய குடும்ப வாழ் குடும்பவியலை வலியுறுத்தி இருக்கின்றது என்பதை பற்றி ஒரு கருத்தரங்கத்தை வைத்தோம். அதிலிருந்து நிறைய கற்றுக்கொண்டு இங்கே உரையாற்றியதை நாம் பார்க்கின்றோம். அருமை சகோதரர்களே, இதே போன்றுதான் இந்த நேரத்தில் முஸ்லிம்கள் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன உறுதி என்றால், இஸ்லாம் சொல்லக்கூடிய வகையில நம்முடைய குடும்ப வாழ்க்கையை அமைத்து இந்த நாட்டிலே உள்ள மக்களுக்கு இஸ்லாமிய குடும்பவியல் என்பது தலை சிறந்தது, அனைத்து மக்களும் பின்பற்றுவதற்கான ஒரு சிறந்த முன்மாதிரி இஸ்லாமிய குடும்பவியல் என்பதை நிலைநாட்டுவது நம்முடைய கடமை என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு, அந்த வழக்கு சில நாட்களுக்கு முன்னால் தான் வந்தது. கர்நாடகத்திலே தீபா என்ற ஒரு பெண்மணியினுடைய கணவன் கள்ள தொடர்பு கொண்டான். கள்ள தொடர்பு கொண்டதின் காரணமாக தீபாவனுடைய தாயார், அதை தொடர்ந்து சகோதரர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். தீபாவும் தீபாவனுடைய தாயும் தீபாவனுடைய சகோதரர் மூணு பேரும் தற்கொலை செய்து கொண்ட பிறகு அவங்களுடைய உறவினர் ஒருவர் கர்நாடக உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்கின்றார். அந்த வழக்கிலே இந்த மூவருடைய மரணத்திற்கும் காரணம் தீபாவனுடைய கணவன் தான். எனவே இந்திய குற்றவியல் சட்டம் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஏ பிரிவின்படி மனைவிக்கு எதிரான கொடுமையை தீபாவுடைய கணவன் புரிந்திருக்கின்றான், எனவே அவனுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று சொல்லும் போது கர்நாடக நீதிமன்றம் நாலு ஆண்டுகள் சிறையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கின்றது. இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு செல்கின்றான் தீபாவனுடைய கணவன். உச்ச நீதிமன்றம் ஜெண்டர் ஜஸ்டிஸை பற்றி, பாலின சமத்துவத்தை பற்றி முஸ்லிம்கள் தொடர்பான வழக்கு வரும்போது மட்டுமே நினைவுபடுத்தக்கூடிய உச்ச நீதிமன்றம் கர்நாடக உயர் நீதிமன்றம் வழங்கிய நியாயமான தீர்ப்பை நிராகரித்து கணவன் கள்ள தொடர்பு கொண்டிருந்தால் தீபா விவாகரத்து அல்லது வேறு வழிமுறைகளை நாடி இருக்கலாம் என்று அந்த கணவனை விடுதலை செய்கின்றது. அருமை சகோதரர்களே, இதற்கு என்ன காரணம்? ஹிந்து மேரேஜ் ஆக்ட்ல, இந்து திருமண சட்டத்தில் பலதார மணத்திற்கு வழி இல்லை. இரண்டாவதாக, கணவன் மனை கணவன் திருமணம் முடிப்பதற்கு சம்மதத்தை முதல் மனைவி கொடுத்தாலும் கூட அந்த முதல் மனைவியினுடைய ஸ்தானத்தை ஒரு இரண்டாவது மனைவியாக செல்லக்கூடிய ஒரு இந்து பெண்மணி செல்வதற்கான வாய்ப்பே இல்லை. வரதட்சணை கொடுமை ஒரு பக்கம், சிசு கொலை ஒரு பக்கம். இப்படியாக இந்திய முஸ்லிம் சமூக இந்திய சமூகத்திலே முஸ்லிம் அல்லாத பெண்கள் மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் தேவை ஜெண்டர் ஜஸ்டிஸே தவிர முஸ்லிம்கள் பெண்களுக்கு gender justice has been established, has been practiced, has been decorated by Islam for more than one thousand four hundred years.
பாலின சமத்துவத்தை, பாலின நீதியை நிலைநாட்டி அதை அனுபவபூர்வமாக பெண்கள் அனுபவிப்பதற்கு வழிவகுத்த மார்க்கம் இஸ்லாம். இதை நான் சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே இந்தியாவினுடைய விடுதலை போராட்ட வீராங்கனைகளில் ஒருவராக திகழ்ந்த அன்னி பெசன்ட் அம்மையார் சொல்கிறார்கள், இங்கிலாந்தில் கூட, மிகவும் முற்போக்கான இங்கிலாந்தில் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே தான் பெண்களுக்கு சொத்திலே உரிமை உண்டு என்று சட்டம் ஏற்றப்பட்டது. ஆனால் முஸ்லிம் பெண்கள் இந்த உரிமையை கணவனுடைய சொத்தில, தன்னுடைய தந்தையுடைய சொத்தில, தன்னுடைய சகோதரனுடைய சொத்தில உரிமை உண்டு என்ற அந்த உரிமையை பெண்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வழங்கிய மார்க்கம் இஸ்லாம். ஜெண்டர் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய பாலின சமத்துவத்தை நிலைநாட்டிய மார்க்கம் இஸ்லாம் என்று அன்னி பெசன்ட் அம்மையார் சொன்னார்கள். நான் உச்ச நீதிமன்றத்தில் இந்த முத்தலாக்கு விவகாரம் தொடர்பாக விசாரிக்கக்கூடிய நீதிபதிகளை சற்று புத்தகங்களை படியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுல ஒரு பெரிய வினோதம் என்னவென்றால், சில தினங்களுக்கு முன்னால் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் உமர்ஜி ஹீனா என்ற இரண்டு முஸ்லிம் பெண்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்தார்கள். முத்தலாக்குக்கு எதிராக ஒரு வழக்கு. அந்த வழக்கு தாக்கல் செய்யும் போது அந்த நீதிபதி என்ன செய்திருக்க வேண்டும்? இது போன்ற ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்றது, எனவே இந்த வழக்கை நான் டிஸ்மிஸ் செய்கின்றேன் என்று அதோடு அவருடைய வேலை முடிந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் இந்த இஸ்லாமிய சட்டம் மிக விரோதமானதாக இருக்கின்றது, இந்த தலாக் முறையை பற்றியெல்லாம் பல்வேறு விமர்சனங்களை செய்கின்றார். அந்த நீதிபதி தான் அப்படி செஞ்சான்னா நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்களில் ஒரு பிரிவினருக்கு கண்ணை மூடிக்கொண்டு முஸ்லிம் பிரச்சனைன்னா யாராவது ஒண்ணு வாயை திறந்தாங்கன்னா அவங்கள முஸ்லிம் சமூகத்தை இழிவுபடுத்துவதே சில ஊடகங்கள் தங்களுடைய கடமையாக கொண்டிருக்கின்றது என்பதற்கு ஆதரவு என்பதற்கு எடுத்துக்காட்டாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஹீனாவும் உமர்ஜியும் தாக்கல் செய்த அந்த வழக்கை டிஸ்மிஸ் செய்கிறது. ஆனால் நாடு முழுவதும் உள்ள தமிழ் ஊடகங்கள் உள்பட இந்தியா முழுவதும் உள்ள நேஷனல் மீடியாக்கள்ல அலகாபாத் உயர்நீதிமன்றம் தலாக்கை சட்டவிரோதமாக்கிவிட்டது என்று செய்தி போட்ட வினோதத்தையும் பார்க்கின்றோம். என்ன உங்கள் சட்டம், என்ன உங்கள் நீதி? இன்று டிசம்பர் இருபத்தைந்திலே பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பதினேழாவது பிரிவு untouchability is abolished and its practice in all forms is banned என்று சொல்கிறது. தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது, தீண்டாமையினுடைய அனைத்து வடிவங்களுக்கும் தடை செய்யப்பட்டு விட்டது என்று சொல்கிறது. தீண்டாமை ஒழிப்பதற்காக ஏராளமான சட்டங்களையும் வேறு நடைமுறைகளையும் வைத்திருக்கின்றார்கள்.
இதே நாளில் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கீழ்வெண்மணியிலே நாற்பத்தி நாலு தலித் சகோதரர்கள், அவர்களில் நான்கு பேர் மட்டும்தான் ஆண்கள், மற்றவர்கள் எல்லாம் பெண்களும் குழந்தைகளும் கூலி உயர்வு கேட்டதற்காக வேண்டி அவர்கள் முற்றிலுமாக எரித்து சாம்பலாக்கப்பட்டார்கள். நான் கூட எனக்கு அந்த சம்பவம் எல்லாம் நினைவிலே உண்டு. எனக்கு அருகில் அமர்ந்திருந்த அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்களிடம் நான் கேட்டேன், இந்த வழக்கிலே நீதிமன்றம் இவர்களுக்கு தண்டனை வழங்கியதா என்று கேட்டேன். இந்த படுபாவியை, இந்த படுபாதக செயலை செய்தவர்களை இந்திய நீதிமன்றம் விடுதலை செய்தது. நீங்க தான் சட்டத்தை பரிபாலனம் செய்கிறீங்களா? என்ன அநீதி, என்ன அக்கிரமம் இது? நிச்சயமாக ஒன்றை தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. இந்த நாட்டிலே அனைவருக்கும் பொதுவான சிவில் சட்டம் தான் வேண்டும் என்று சொல்கிறீர்களே, இந்த சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு முன்னால் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம், மத்திய அரசு சில சட்டங்களை ஏற்றலாம், மாநில அரசு சில சட்டங்களை ஏற்றலாம், இரண்டு அரசுகளும் சேர்ந்து பொதுவான கன்கரண்ட் லிஸ்ட்ல சட்டங்களை ஏற்றலாம் என்று அனுமதி அளித்திருக்கின்றது. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் சிவில் ப்ரொசீஜர் கோடு என்று சொல்லக்கூடிய சிவில் சட்டங்கள், சிவில் சட்டங்கிறது குடும்ப சட்டங்கள் அல்ல, விவகாரத்து தொடர்பான சட்டங்கள் அல்ல, அதாவது டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட், சொத்து பரிமாற்ற சட்டம், சேல் ஆஃப் கூட்ஸ் ஆக்ட், சொத்து விற்பனை சட்டம், இதெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறுபடுத. அதிலேயே யூனிஃபார்மிட்டியை கொண்டு வராத போது இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியாக இருந்த ஜி எஸ் பட்டக் முன்பு இந்தியாவினுடைய சட்ட அமைச்சராக இருந்தார். அந்த பட்டக் மிக தெளிவாக சொன்னார், family laws are very intimate to the people. They are based on their religious faith and no government can touch that என்று சொன்னார். ஜி எஸ் பட்டக் சொன்னார், குடும்ப சட்டங்கள் என்பது மதத்தின் அடிப்படையிலே வெவ்வேறு மதத்தினர்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒன்றாக இருக்கின்றது, அதிலே கை வைப்பதற்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை என்று குறிப்பிட்டார். அருமை சகோதரர்களே, இப்படியாக நான் பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நம்முடைய மேடையினுடைய இந்த மேடையினுடைய சிறப்பு என்னவென்றால், நாம் வரவழைத்த தலைவர்கள் எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சியிலிருந்து எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் ஒரே மேடையிலே இன்று இங்கே நிறுத்தி மோடிக்கு மிக வலிமையான ஒரு செய்தியை கொடுத்திருக்கின்றோம். மிஸ்டர் மோடி, நிச்சயமாக பொது சிவில் சட்டம் என்ற அந்த ஒன்றிலே நீங்கள் கை வைத்தால், கலைஞர் அவர்கள் ஜூனிலே சொன்னது மாதிரி மிக தெளிவாக சொன்னார், நீங்கள் குளவி கூட்டில் கை வைக்காதீர்கள் என்று சொன்னார். குளவி கூட்டில் மோடி கை வைத்து விட்டார். இது மட்டுமல்ல, தொடர்ந்து இன்னொரு செய்தியை மட்டும் சொல்லி நான் விடைபெற விரும்புகின்றேன். தயவு செய்து யாரும் நாம் நிராசை அடைய வேண்டாம். மோடியினுடைய கொடுங்கோன்மை ஒரு பக்கம், அதே நேரத்தில் சில பாசிச சக்திகளினுடைய அத்துமீறல்கள் இன்னொரு பக்கம், இன்னொரு பக்கம் தமிழகத்தினுடைய நீதிபதிகளை வைத்தியநாதன் போன்ற பாசிஸ்டுகள் எல்லாம் நீதிபதிகளாக உட்கார்ந்து நீதிக்கு புறமாகவே தீர்ப்புகள் வழங்கக்கூடிய ஒரு பக்கம். இதெல்லாம் இருந்தாலும் கூட இந்த மேடை முஸ்லிம் சமுதாயத்திற்கு, குறிப்பாக முஸ்லிம் இளைஞர்களுக்கு ஒரு வலிமையான செய்தியை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றது. அது என்ன செய்தி என்றால், முஸ்லிம்கள் இந்த நாட்டில் மைனாரிட்டிஸ் அல்ல, முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே சிறுபான்மையினர் அல்ல. மோடி போன்ற பாசிஸ்டுகளும் வைத்தியநாதன் போன்ற பாசிஸ்டுகள் நீதிமன்றத்திலே உட்கார்ந்திருந்தாலும் கூட, ஜாக்கிர் நாய்க் போன்றவர்கள் மீது அநியாயமாக நடவடிக்கை எடுத்தாலும் கூட, தோளோடு தோள் நின்று இந்த நாட்டின் மதசார்பின்மையும் இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளையும் ஜனநாயக ரீதியிலே போராடி வெல்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாக பிரகாசமாக இருக்கின்றது என்ற வலுவான செய்தியை இன்றைய தினம் நாம் நடத்திய இந்த மாநாடு எடுத்துரைத்திருக்கின்றது. ஜனநாயக சக்திகளை வலுப்படுத்துவோம், பாசிசத்தை வேரறுப்போம். பொது சிவில் சட்டமோ அல்லது நடைமுறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஷரியத் சட்டத்தில் எந்த நீதிமன்றம் தலையிட்டாலும் நிச்சயமாக நேச சக்திகளுடன் சேர்ந்து அதை இன்ஷா அல்லாஹ் தூள் தூளாக்குவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.